ஒரே ஒரு பாயிண்ட் நான் சொல்ல மறந்துட்டேன் ஸோ ஒரு படம் நல்லா போது வந்து வேர்ட் ஆஃப் மவுத் எவ்வளோ இம்பார்ட்டண்ட்டோ அதே அளவு வந்து ப்ரெஸ் அண்ட் மீடியா ஒரு சப்போர்ட் நீங்கள் எல்லாருமே வந்து அந்த ஃபர்ஷ் ஷோ பார்த்து நாங்கள் எல்லோரும் வந்து வெளில வரும்போது நீங்கள் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எங்களுக்கு படம் வந்து ஒரு பெரிய மிகப்பெரிய வெற்றின்னு சொன்னீங்க அண்ட் அதை போய் ஆடியன்ஸ்கிட்டையும் வந்து போய் சேர்த்திங்க ஸோ தேங்க்யூ ஃபார் யோர் சப்போர்ட் ஃபார் கவரிங் ஆஃப் ஃபிலம் அண்ட் சப்போர்ட்டிங் எவ்ரி மொமெண்ட் அண்ட் எவ்ரி சக்ஸஸ் ஆஃப் திஸ் ஃபிலிம் தேங்க் யூ தேங்க்யூ ஸோ மச்னோ இன்னும் பெரிய சக்ஸஸ் உங்களுடைய உங்களுடைய ஆல் தி வெரி பெஸ்ட் அண்ட் எல்லா படங்களுடைய பார்ட் அண்ட் நிகழ்ச்சியிலேயும் நானும் ஒரு அங்கமாக இருக்கணும்னு ஒரு சின்ன ஆசையாக சொல்லிக்கிறேன் தேங்க்யூ மின் வால் விவ் இன் அவார்ட் திஜி பவர்ஃபுல் தீன் சந்தோஷ் அண்ட் பிரேவ் அவர்கள் என்னோடய மேடை கழிக்கிறோம் கல்காத்திய கணேஷ் கல்காத்திய சுரேஷ் இங்கே வந்திருக்கும் எவ்ரி சிங்கிள் பர்சன் இங்கே எல்லோருமே எங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல் ஒரு படம் வந்து ஹண்ட்ரட் டேஸ் அண்ட் ஒரு சூப்பர் ஹிட்டாகிறது வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டம் அண்ட் அதுக்கு பின்னாடி ஒரு மேசிவ் டீம் அதை செலிப்ரேட் பண்ணுற டே தான் இன்னைக்கு ஸோ பிக் தேங்க்யூ டூ ஆல் ஆஃப் யூ ஃபார் டேக்கிங் டைம் அண்ட் பீங் வித் அஸ் ஃபார் த ஹோல் ஃபங்க்ஷன் ட்ரூலி பிளஸ்ட் ஏன்னா இது மாதிரி ஒரு பியூட்டிஃபுல் ஃபிலிம் கமர்ஷியல் ஃபிலிம் அண்ட் மீனிங்ஃபுல் ஃபிலிம் வரது ரொம்ப கஷ்டம் ஸோ அதை வந்து கொடுத்ததுக்கு அஸ்வத் பிரதீப் ஒரு பிக் தேங்க்யூ அண்ட் எவ்ரி காஸ்ட் க்ரூ டெக்னீஷியன்ஸ் எல்லாருக்குமே வந்து ஒரு பிக் பிக் தேங்க்யூ ஒரு கொஸ்டின் அவங்க கேட்ட ஒரு மிகப்பெரிய ப்ரொடியூசரா ஐ மீன் எல்லாராலையும் ரொம்ப அன்பு சம்பாதிச்சிருக்கிற ஒரு நெக்ஸ்ட் ஜென்ரேஷன் டிரெக்டர்ஸ்க்கு நீங்க என்ன ஒரு விஷயம் சொல்லணும்னு ஆசைப்படுறீங்க ஐ திங்க் யூ கைஸ் ஹேவ் டு பீங் லைக் பிரதீப் அண்ட் அஸ்வத் நோ த மெயின் திங் ஐ திங்க் ஸ்கிரிப்ட் இஸ் கிங் ஐ திங்க் வித் லவ் டுடே அண்ட் வித் டிராகன் அது வந்து திருப்பி திருப்பி இம்ப்ரூவ் ஒரே விஷயம் வந்து அந்த நல்ல கதைகள் சொன்னால் எப்போவுமே வந்து தமிழ் ஆடியன்ஸ் அக்ராஸ் த வேர்ல்டு சப்போர்ட்டர்ஸ் அது வந்து ரொம்ப கிளியராக எங்களுக்கு புரிஞ்சுது ஸோ அஸ்பைரிங் டைரக்டர்ஸ் வந்து ரைட்டிங் ஐ திங்க் இஸ் அ மோஸ்ட் இம்பார்ட்டண்ட் த பேக் தேங்க் யூ ஸோ மச் பிரதீப் ரங்கநாதன் ஃபேன்ஸ் இந்த நாலு மணி நேரம் நான் ரொம்ப ரொம்ப ஒரு அழகான ஒரு மொமெண்ட்டாக பார்க்குறேன் ஏன்னா நம்ம படத்தோட ப்ரொமோஷனுக்கு படத்துக்கு எவ்வளோ வேலை பார்த்துருப்போம் பட் இந்த இது எல்லாத்துக்கும் காரணமான ஒவ்வொரு ஒவ்வொரு அங்கத்தையும் இதை கூப்பிட்டு அவங்களுக்கு ஒரு அவார்ட் கொடுக்கறதுன்றது தேங்க்யூ ஸோ மச் ஏஜிஎஸ் ப்ரொடக்ஷன் ஏன்னா ஒரு ஆர்டிஸ்ட்டுக்கு பெரிய ரெக்கக்னிஷனே அந்த அவார்டு அந்த ஒரு ப்ரொடியூசர் ஹீரோ ப்ரொடியூசர் வாங்குவது அவங்கவுங்க அந்த வந்து ஒரு ஈவெண்ட்டாக ஆர்கனைஸ் பண்ண ஏஜிஎஸ்க்கு ஃபர்ஸ்ட் தேங்க்யூ அண்ட் அதை தாண்டி ரெண்டாவது விஷயம் வந்துட்டு வர முடியாதவங்களுக்கும் அவங்கவுங்க அவார்ட் கண்டிப்பாக போய் சேரும் ஃபார் ஷோர் அது வீல் மேக் ஷோர் அ டீம் அதுக்கப்புறமா சின்ஸ் ஐ திங்க் ஹண்ட்ரட் டே இதுக்கப்புறம் பெரிய ஈவெண்ட் ட்ராகனுக்குன்னு எதுவும் இருக்காது இட்ஸ் லைக் அ க்ளோஷர் லைக் அ ஃபேர்வெல் ரொம்ப சந்தோஷம் இட்ஸ் லைக் ஏஜஸ் உள்ள நாங்கள் வர்றதுக்கு முன்னாடி நானும் பிரதீப்பும் இந்த அது என்ன ஏரியா மடிப்பாக்கம் குரோம்பேட்டு எங்கெல்லாம் சுற்றிட்டு இருக்கும்போது நான் ஒரு நாள் திடீர்னு வந்து நான் ஹீரோ நான் ஹீரோவாக இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் பண்ணுறா அப்படின்னு சொல்லிட்டு இந்த கதைலாம் முன்னாடி சொல்லியிருக்கேன் ஸோ நாங்கள் ட்ராகனோட ஹண்ட்ரத் டே பற்றி நாங்கள் நினச்சி பார்த்தோம் கண்டிப்பாக ஹண்ட்ரத் டே வரும் அந்த இதில் வந்து எல்லோரையும் மீட் பண்ணுவோம் அதெல்லாம் நாங்கள் நினைச்சோம் அதெல்லாம் நடந்தது நடக்குது நினச்சது மட்டும் இல்லை அதுக்காக நிறைய உணர்ச்சி அதுதான் இந்த ஸ்டேஜ் அண்ட் எனக்கு ரொம்ப ஆசை அவன் என்ன சொல்கிறது அவன் ஃபேன்ஸ்லாம் வந்துட்டு ஒரு நாள் க்ரௌடு பெருசாக பார்ப்போம் போது இன்னைக்கு இவ்வளோ ஃபேன்ஸ் வந்திருக்கீங்க உங்களுக்கு பெரிய தேங்க்யூ லவ் டுடேல விட இன்னைக்கு நிறைய ஃபேன்ஸ் எக்கச்சக்க ஃபேன்ஸ் வேறு வேறு ஊர்லேருந்து வந்திருக்கீங்க நிறையா பார்க்குறேன் தண்ணி தரீங்க நிறைய சின்ன சின்ன சோஷியல் சர்வீஸ்லாம் பண்ணுறீங்க அது ரொம்ப பெரிய விஷயம் நான் ரொம்ப பெரிய இதாக பார்க்குறேன் அடுத்த படத்துக்கு இன்னும் ஃபேன்ஸ் நிறைய பேர் போடுவோம் அப்புறம் இன்னும் கொஞ்சம் அதிகமாக போவோம் ஒரு நாள் அந்த நேரு ஸ்டேடியம் ஃபுல்லாகும் அதை நான் வந்து ஐ கம் அண்ட் வெல்கர் சக்ஸஸ்ஃபுல்லாக அண்ட் வந்திருக்கவங்க எல்லாருக்கும் நன்றி அதை தாண்டி ஆங்கரிங் பண்ணவங்க இந்த எனக்கு ரொம்ப ஹாப்பி இங்கே இருக்கிற அந்த ரெயின் மேனிலேருந்து எங்கள் ஆஃபீஸ் பாய்லேருந்து எல்லாருக்கும் அந்த ஷீல் போகிறது ரொம்ப ஐ திங்க் திஸ் இஸ் த மூமெண்ட் வி ஆல் வெயிட்டட் ஃபார் அண்ட் ஒரு மனநிறைவோட ட்ராகனோடய ஜேர்னியை நான் கம்ப்ளீட் பண்ணுறதுன்னு நினைக்கிறேன் தேங்க்யூ ஸோ மச் லவ் யூ ஆல் குட் நைட் சொல்லணும் இருந்தேன் ஸோ வந்திருக்க எல்லாருக்குமே நன்றி ப்ரெஸ் அண்ட் மீடியா தேங்க்யூ ஆக்சுவலாக நான் வந்து ஒரு பெரிய லிஸ்ட்டு ரெடி பண்ணி வச்சிருந்தேன் எல்லாருக்கும் தேங்க்ஸ் சொல்லலான்னு ஆனால் இந்த அவார்ட் ஃபங்க்ஷனே வந்து கிட்டத்தட்ட எல்லாரும் பேரும் போனதுனால சொல்ல வேணான்னு நினச்சேன் ஆனால் வந்து ஏதோ எனக்கு தனியாக சொல்லிடலோன்னு தோணுச்சு ஒரே நிமிஷத்துல அப்படியே ட்ரெயின் மாதிரி ஓடிடுறேன் ஸோ டேரெக்டர் ப்ரொடியூசர் எல்லாம் முடிச்சிட்டேன் மியூசிக் கேரக்டர் லியோன் ஜெயின்ஸ் டி ஓபி நிக்கேத் கோமி திரும்பியும் அடுத்த படம் பண்ணுறோம் லியோன் ஜிங்ஸ் அண்ட் தேங்க்யூ ஸோ மச் வாட் ஆல்பம் அங்கே இருக்கீங்க எடிட்டர் பிரதீப் ராகவ் எங்களுக்கு இது மூணாவது ஹண்ட்ரட் நாங்கள் தொடர்ந்து மூணு படம் ஒர்க் பண்ணிட்டோம் ஸோ ஆர்ட் டைரக்டர் செல்வகுமார் எக்ஸிக்யூட்டிவ் ப்ரொடியூசர் வெங்கட் மாணிக்கன் சார் காஸ்டியூம் டிசைனர் பிரவீன் ராஜா தினேஷ் சவுண்ட் டிசைன் சச்சின் ஹரி சவுண்ட் மிக்சிங் ராஜா கிருஷ்ணன் சார் போஸ்டர் டிசைன் கபிலன் ஃபோட்டோகிராஃபர் கபிலன் ஸ்டில்ஸ் ஆகாஷ் டிஐ சுரேஷ் ரவி மேங்கோ போஸ் லிரிக்ஸ் விக்னேஷ்வன் கோசேஷா அப்பெல்லோ விக்னேஷ்வன் ப்ரோ வரல அப்புறமா நான் உங்களை வந்து பார்த்துக்கிறேன் தேங்க்யூ ஸோ மச் ப்ரோ கோசேஷா தேங்க்யூ அப்பெல்லோ மாட்டிக்கிட்டார் நிறைய கிட்ஸ் எல்லாம் பாடிக்கிட்டே இருக்காங்க நான் பார்க்கும்போதுதான் தேங்க் யூ அண்ட் சிங்கர் எஸ்டிஆர் சார் அனிருத் சார் ஓ யுவன் சங்கர் ராஜா சார் சித் ஸ்ரீராம் பிரதீப் குமார் சஞ்சனா பிஆர்எம் நிக்கில் முருகன் சார் விஎஃப்எக்ஸ் டி நோட் லார்வென் அம்பானி அஸ்டன் டெரக்டர்ஸ் ரமேஷ் விக்கி பாலாஜி அஜய் விச்சு கௌதம் பிரபு சாணக்கியன் மேக்கப் ஆர்டிஸ்ட் பவித்ரா ஹேர் ஸ்டைலிஸ்ட் தேவ் எம்எஸ் ஷேகர் என்னோடய பர்சனல் அசிஸ்டன்ட் அப்புறம் என்னோட ஆளுநர் ரமேஷ் டான்ஸ் மாஸ்டர் சாண்டி மாஸ்டர் பிருந்தா மாஸ்டர் அசார் மாஸ்டர் ஜேடி மாஸ்டர் அனுஷா உங்களுக்கெல்லாம் ஒரு ஸ்பெஷல் தேங்க்ஸ் நீங்கள் தான் என்னோடய எஃபர்ட் அதிகமாக போடணும் स्टंट मास्टर दिलीप मास्टर मस्टर विस्टर इन पर सीकवेंसा फस्टा पड़पो सो थैंक यू सो मच लिरिक लीडियो वंकि राजकुमार वी हापी मैर लाइफा प्डक्शन मैनजर्स राजु सर शक्ति सर कुमार सर प्रमोशन टीम प्रेम संतोष शेख एजीएस मार्केटिंग टीम शिवा पूर्णि चुश् मनोज राधिका शिवानी थिं म्यूसिक सोश महेश मणि अब नेटफ्लिक्स पार्टनर्स तौर इनो पड़ते सपोर्ट पड़ी थैंक्यू सो मच अभिषेक सुदर्शन एंड सैटेलाइट पार्टनर स्टार विजय सी एफ रंगराजन सर डिस्ट्रीब्यूशन हेड माली सर अः तेलगू लीन डिस्ट्रिब्यूटर्स मैत्री मूवी मेकर्स पूर्वी पिक्चर्स डायलॉग राइटर कृष्णा लिरिसिस्ट शास्त्री डबिंग आर्टिस्ट वासु ഹിന്ദി ഡയലോഗ് റൈറ്റർ സഞ്ജയ് അതുക്കപ്പറം കർണാടക ഡിസ്ട്രിബ്യൂട്ടർസ് ഓഎം ഇൻ്റർനാഷ്നൽ കേരള ഡിസ്ട്രിബ്യൂട്ടേഴ്സ് എസ് പിക്ചർസ് ഓവർസീസ് ഫാർമ് ഫിലിംസ് സിംഗപ്പൂർ മലേഷ്യ ശ്രീലങ്ക ആസ്ട്രേലിയാലിൽ യുണൈറ്റഡ് ഇന്ത്യ എക്സ്പോർട്ടേഴ്സ് നോർത്ത് ഇന്ത്യ എ എ പ്ചർ സേലം അൻ്റ് എസ് എന്ന മൂവി ട്രേഡേഴ്സ് ത്രീച്ചി ഏരിയ ജി ടി ഫിലിംസ് കോയമ്പത്തൂർ ഏരിയ ഏരിയാ കന്ദസാമിയാ ടി കെ ഏരിയ તામર એન્ટમેન્ટ સાટલેટ પાર્ટનર જિયો સ્ટાર ટી ગ્રૂપ અપિસર કે રવિમા સાર જીવિમ સાર અનુપમા કડડો જ સ મેં વિજય સિદ્ધ હર્ષદાન સરો રવિંદર અપોલો રવિ જો મણી રમેશ લક્ષ્મ રોહિત ભુવેશ્વરી વશની શ્રધા અરૂણ તંગપ પ્રકાશ ગણેશ હરી कैम्यो स्नेा मैम इवाना गोपिका अन्वेज वेंकट माणिकं सर यू फॉर द कैम्यो अूनियर आटिस्टें पड़ा कालेज पड़ो कासंग डेंस एलक्ट्रीसिय ड्रैवर्सपन्टर्सूमर्स फुट डिपार्टेंट कालेज वि काज ओवरसी डिस्ट्रिब्यूटर्स థియేటర్ ఓనర్స్ రివ్యూవర్స్ ప్రెస్ అండ్ మీడియా మీమ్ క్రియేటర్స్ వీడియో ఎడిటర్స్ ఫ్యామిలీ ఫ్రెండ్స్ ఫ్యాన్స్ థ్యాంక్ యూ సో మచ్ ఐ లవ్ యూ లవ్ యూ లవ్ యూ థ్యాంక్ యూ సో మచ్ ఎంతారు బిన్సల్లా ఎడితే రెండు పడం నడిచేది రెండు పడం ஆனா புடிச்சது கோடிக்கணக்கான மக்களுடைய மனசு ஒரு சூப்பரான இடம் வந்து இப்போ டிராகனா நிக்கிறாரு லவ் டுடே கொடுத்தவருக்கு டுடே மக்கள் கொடுக்குற லவ் எங்க சக்கமா இருக்கு கிட்டத்தட்ட இதுதான் இப்போ எண்ட் ஆஃப் டிராகனோட ஜேர்னி மாதிரி ஃபீல் ஆகுது இன்றைக்கி கூட இப்போ அஸ்வத் ப்ரோ வந்து காலில் சொல்லியிருந்த இதுதான் கிட்டத்தட்ட லாஸ்ட்டு ஃபங்க்ஷன் இதுக்கு மேலே அவார்ட்ஸ் ஃபங்க்ஷன் அதெல்லாம் இருக்கும் ஆனால் எங்களோட ஜேர்னியாக கிட்டத்தட்ட இது ஒரு எண்டு இந்த டைமில் வந்து இப்போ இந்த வீடியோலாம் பார்க்கும்போது ரொம்ப ஸ்வீட்டாக இருந்துச்சு அப்போது இதோட ஸ்டார்டிங் பாயிண்ட் எங்கே அப்படின்னு யோசித்து பார்த்தா ஒவ்வொரு நாள் வந்து படம் பண்ணலாமா அப்படின்னு அவர் கால் பண்ணந்து ஸ்டார்ட்டிங் பாயிண்ட் இல்லைன்னு நான் நினைக்கிறேன் ஒரு இந்த ஓமை கடவுளை வந்து எழுதிட்டு போது நாங்களாம் ஒன்றா டிஸ்கஸ் இருப்போம் அப்போ வந்து ஒரு கேரக்டருக்கு பண்ணுறியாரா அப்படின்னு கேட்டார் இல்லை நான் நடித்தா ஹீரோ தான் அப்படின்னு சொன்னேன் இந்த கா காதல் படத்தில் வரும்ல இந்த வில்லன் ரோலு அமெரிக்கன் மாப்பிள்ளை இதெல்லாம் ஓகேவா அப்படின்னு கேட்கும்போது இல்லை நான் நடித்தா ஹீரோ தான் அந்த மாதிரி ஒரு குருட்டை நம்பிக்கையில் அப்போ நடித்தா ஹீரோ தான் அப்படின்னு சொன்னேன் என்னன்னா தான் அப்போது வந்து கோமாளியும் வரல எதுவுமே வரல என்ன ஆனால் அவர் எதுவும் நம்பினாரு பண்ணுவான் போல் அப்படின்ற மாதிரி இவங்களுக்கு இருந்துச்சு அதுக்கப்புறம் வந்து ஒரு கோமாளி நடந்துச்சு அதுக்கப்புறம் லவ் டுடே எடுத்து முடிச்சிட்டு காமிச்சேன் காமிச்சன் போது அவருக்கு பிடிச்சிருந்துச்சு அப்போ நான் சொன்னேன் ரிலீஸ் ஆகலை இன்னும் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடியே கேட்டேன் வந்து எனக்கு ஒரு படம் நீங்கள் டைரக்ட் பண்ணுவீங்களா சரி கொஞ்சம் எனக்கும் கொஞ்சம் நியாயம்லாம் இருக்குது எனக்கும் தெரியும் அவர் வந்து ஓ ஓமை கடவுளே வந்து சூப்பர் ஹிட் அப்போது அவரோட அடுத்த படமும் ஒரு பெரிய பட்ஜெட்லேயோ நல்ல சம்பளம் இந்த இதெல்லாம் ஆசை இருக்கும் ஒரு ஃப்ரெண்டாக நானும் வந்து அதுதான் தான் ஆசைப்படுறேன் அவருக்கு ஒரு பெரிய பட்ஜெட் படம் அதெல்லாம் கிடைக்கணும்னு ஸோ நானே சொல்லிட்டேன் ஒரு மார்க்கெட்லாம் நான் பெருசு பண்ணிட்டு உங்களுக்கு சம்பளம் தர அளவுக்கு ஒரு இதெல்லாம் வந்துடுச்சுன்னா நீங்கள் எனக்கு பண்ணுவீங்களா அப்படின்றது தான் கொஷனாக இருந்துச்சு அப்போ சொன்னாரு நீ மார்க்கெட் பெருசு பண்ணிட்டு வாடா நான் பண்ணுறேன் அப்படின்னாரு அப்புறம் நான் என்ன நினச்சேன் ஒரு கொஞ்சம் வருஷத்துல கொஞ்சம் படத்தில் இது நடக்கும் அப்போது அஸ்வரத்தோடு நம்ம ஒரு படம் பண்ணுவோன்னு ஆனால் அது ஒரே படத்தில் நடக்க வச்சது நீங்கள் தான் மக்களை முடித்த உடனே அதான் அதுக்கேற்ற ஒரு மார்க்கெட் வந்து உண்டாச்சு அப்போது எனக்கு சொன்ன மாதிரி அவரே கால் பண்ணிட்டார் கால் பண்ணி என்னடா படம் பண்ணலாமா அப்படின்னு வந்து கேட்டார் ஸோ இப்போ இதுலேருந்து வந்து ஒரு இந்த ட்ராகன் நடக்கிறதுக்கு வந்து ஒரு இந்த இதுலேருந்து ஒரு மூணு ரீசன் இருக்குது ஒன்று அஸ்வத் அவங்க வந்து சொன்ன வார்த்தையை காப்பாத்துருது அந்த மாதிரி அவர் வந்து சொன்ன வார்த்தைய காப்பாத்தினாரு என்னன்னா இது வரைக்கும் அது மட்டும் இல்லை எனக்கு வந்து நான் மார்க்கெட் பென்ஸ் பண்ணிட்டு வாடா பண்றேன் அப்படின்னு சொன்ன உடனே அவரையும் கால் பண்ணாரா அது ஒரு விஷயம் அடுத்த விஷயம் உனக்கு ஒரு நல்ல படம் பண்றேன் அப்படின்னு சொன்னாரு பண்ணாரு மூணாவது விஷயம் உண்மையா சொன்னாரு ஹண்ட்ரட் டேஸ் படம் ஓடண்டா நான் அந்த மாதிரி ஒரு படம் பண்றேன் ஸோ சொன்ன வார்த்தையை காப்பாற்று நான் சொத்துக்கு தீஸ் ஸோ அதனால தான் இந்த முதல் ரீசன் இந்த படம் ட்ராகின் நடந்ததுக்கு ரீசன் இன்னொரு ரெண்டாவது ரீசன் வந்து அன்றைக்கு வச்சால் ஒரு குருட்டு நம்பிக்கை நட்ச ஹீரோ தான் அப்படின்னு அதுக்கு ஒரு லாஜிக்கே இல்லை நினச்சி பார்த்தா இப்போ எப்படி அப்படின்னு நினச்சி தெரியல அது ஏதோ நடந்துருச்சு மூணாவது வந்து நீங்கள் கொடுத்த அந்த வெற்றி லஃபுடே மட்டுமே வந்து இந்த படம் சீக்கிரமாக நடந்துச்சு அதுக்கப்புறம் முக்கியமாக வந்து ஏஜிஎஸ் ஆமாம் சி எங்களுக்கு இது வந்து எங்களோட ரெண்டாவது ஹண்ட்ரட் டே ஃபங்க்ஷன் அப்போ இதுலேருந்து எங்கள் ஜேர்னி எவ்வளோ பெருசாக இருந்திருக்கும் எங்களுக்கு எங்களுக்குள்ளே என்ன ரிலேஷன்ஷிப் இருக்கும் அப்படின்றது இப்போ நாங்கள் ஃபீல் பண்ணுறத தாண்டி உங்களுக்குமே ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிருப்பீங்க ஏன்னா நான் வந்து இந்த லவ் டுடே பண்ணும்போது இன்னொரு படமும் பண்ணுறோம் அப்படின்னு தான் பேசுகிறோம் அந் ஸோ லவ் டுடே முடித்த பிறகே வந்து என்ன படம் பண்ணலாம் ஏன்னா வந்து எக்ஸ்பெக்டேஷன்ஸ் ஆஃப் லவ் டுடே வந்து ஒரு மேஜிக் அப்படின்னு வந்து பிராண்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க ஸோ இதை திருப்பி ஒன்று பண்ணணுமே என்ன பண்ணலாம் இது வந்து சாட்டிஸ்ஃபை ஆகும் அப்படிங்கிறது ரொம்பவே யோசிச்சுட்டே இருப்பேன் ஸோ இன்னொரு படம் டைரக்ட் பண்ணி ஆக்ட் பண்ணலாமா இதெல்லாம் வந்து போயிட்டே போது தான் ஏற்கனவே ஏஜிஎஸும் அஸ்வத் ப்ரோவும் வந்து பேசியிருந்தாங்க ஒரு படம் பண்ணுறது அவங்களும் பேசியிருந்தாங்க ஸோ இது கரெக்டாக வந்து ஒரு மாதிரி அமையும்னு சொல்லுவாங்கல்ல அந்த மாதிரி தான் எனக்கு ட்ராகன் அமைஞ்சது ஸோ இந்த ஏஜிஎஸோட இருக்கிற இந்த ஜேர்னி எனக்கு வந்து இன்னும் போயிட்டே இருக்கும் நான் நினைக்கிறேன் நம்புகிறேன் தேங்க்யூ அகௌரம் சார் கணேஷ் சார் சுரேஷ் சார் அர்ச்சனா மேம் ஐஸ்வர்யானா வெங்கட் மாணிக்கம் சார் ஸோ இட்ஸ் அ இட்ஸ்வீட் ஜேர்னி எங்களுக்கு இன்னும் தொடர்ந்து பண்ணிகிட்டே தான் இருக்க போகிறோம் அதை தாண்டி இது வந்து என்னோட மூணாவது ஹண்ட்ரட் டே ஃபங்க்ஷன் ஸோ அதுக்கப்புறம் ட்ராகன் இந்த ஆனால் இந்த படம் டிராகன் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட் இந்த படத்தோட வெற்றி ஏன் அப்படின்னா இப்போ கோமாலி ஹிட் ஆகும்போது வந்து ஒரு படம் ஹிட் ஆயிடுச்சு எப்பவுமே அந்த ரெண்டாவது படம்ன்றது ரொம்ப இம்பார்ட்டன்ட் டேரக்டராக இல்லைன்னா ஃபஸ்ட்டு படம் லக்கு மாதிரி ஆகிடும் ஏதோ ஒரு படம் வந்து ஓடிடுச்சு அப்படின்ற மாதிரி ஆகிடும் ஸோ அதனால் ரெண்டாவது படம் ரொம்ப இம்பார்ட்டன்ட் நினச்சேன் ஆனால் அந்த ரெண்டாவது படமும் எனக்கு ஃபஸ்ட்டு படம் மாதிரி ஆகிடுச்சு லவ் ஏன்னா அதுலேயும் வந்து நடி முதல்வர் நடித்ததுனால அது ஃபஸ்ட்டு படம் மாதிரி ஆயிடுச்சு ஸோ அதுக்கப்புறம் அந்த படம் ஓடிச்சு வெற்றி ஸோ அப்போது டேரக்டராக ரெண்டு படம் ஓடிச்சு ஓகே நான் டேரக்ட் பண்ணுவேன் ஆனால் இப்போ ஆக்டராக திரும்ப ஒரு படம் தான் ஹிட் ஏதோ ஒரு படம் ஹிட் ஆயிடுச்சு இல்லை ஒன் டைம் ஒன் ரோ அந்த மாதிரி லக் ஆகிடக்கூடாது அப்படின்றதுக்காக வந்து இப்போ ரெண்டாவது படம் திருப்பி ஆக்டரா ரொம்ப இம்பார்ட்டன்ட் இன்னொன்று என்னன்னா சரி நானே டைரக்ட் பண்ணி இவரே டேரக்ட் பண்ணி இவரே எடுத்துட்டாரு அது பாசிபிள் இன்னொருத்தங்க டேரெக்ஷனில் எப்படி நடிப்பாங்க ஒரு ஆக்டராக தானே இன்னொருத்தர் டேரக்டரில் ஃபுல்லாக நடிக்கணும் அப்படின்றது ரொம்ப இம்பார்ட்டன்ட் இல்லை ஸோ இதெல்லாம் சேர்ந்து ட்ராகனில் வந்து விடுது லவ் டேட் எக்ஸ்பெக்டேஷனும் ட்ராகனில் வந்து விடுது ஸோ அந்த இந்த படம் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாகவே இருந்துச்சு இதோட வெற்றி இந்த ரெண்டாவது படமாக எனக்கு ஹிட் ஆனதுக்கு அதுக்கப்புறம் இப்போது ரெண்டு படம் டேரக்டராக ரெண்டு படம் ஆக்டராக எனக்கு ஹிட் ஆனதுக்கு இப்போது முக்கியமான ரீசன் வந்து இப்போது அஸ்வத் ஏஜிஎஸ் அண்ட் அதெல்லாம் தாண்டி ஆடியன்ஸ் நீங்கள் ஏன் அப்படின்னா இந்த இடம் இப்போது ரொம்ப பெரிய இடம் நீங்கள் கொடுத்தது ஃபஸ்ட்டு படமே எனக்கு வந்து நீங்கள் கூட்டிகிட்டு போய் நிற்க வச்ச உயரமோ இடமோ வந்து ரொம்ப பெருசு அதை தாண்டி திருப்பி வந்து டிராகன்ல வந்து நீங்கள் கொடுத்துருக்குற இந்த இடம் வந்து ரொம்ப பெருசு இதுக்கு நான் வந்து என்றைக்குமே வந்து உங்களுக்கு நன்றி கடனோட தான் இருப்பேன் என்ன சொல்கிறது அது ஒரு ஃபீலிங்கு எனக்கு வந்து எக்ஸாக்டாக அதை சொல்ல தெரியல ரொம்ப தேங்க்ஸ் தேங்க்யூ ஸோ மச் நீங்கள் எனக்கு கொடுத்துருக்க இடம் ரொம்ப பெருசு என்றைக்குமே நன்றியோடு இருக்கேன் தேங்க்யூ On le